ஒரே மாதத்துல இந்த ஒரு ரெசிபியை மட்டும் காலையில பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியா சாப்பிட்டீங்கன்னா அஞ்சு கிலோ வரைக்கும் எடை குறையுங்க. ஸோ நீங்க எப்பவும் இட்லி, தோசை, வடை, பொங்கல் இது மாதிரி சாப்பிடாம காலை உணவா இந்த ஹெல்த்தியான ரெசிபியை எடுத்துக்கலாம். ஸோ வாங்க இந்த ஹெல்த்தியான ரெசிபியை எப்படி டேஸ்டா பண்ணலான்றதை பாத்திரலாம். இதுக்கு பாத்தீங்கன்னா முதல்ல பாலை காய்ச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கால் லிட்டர் பால் மட்டும் போதுமான அளவா இருக்குங்க. தண்ணி ஊத்தாம காய்ச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த டேஸ்டான ஹெல்த்தியான ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த ஹெல்த்தியான ரெசிபி செய்யறதுக்கு நீங்க முதல்ல வந்து ஒரு அடிகனமான பாத்திரம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இல்ல ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்ல எடுக்கிறீங்களோ அதே கப்ல தான் அளவுகளும் இருக்கணும். ஸோ நம்ம இந்த ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு தேவையான ஒரு முக்கியமான பொருள் ஓட்ஸுங்க. ஓட்ஸ் தெரியாதவங்க யாருமே கிடையாது. இது எல்லாருமே தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு ஓட்ஸ் தண்ணி சூடானதுக்கு அப்புறம் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்ல ஓட்ஸ் வந்து நல்ல பிராண்டடாக வாங்கிக்கோங்க. ஸோ ஓட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரத்துலேயே குக் ஆயிரும். ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு செய்யலாம்னா இதை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணால் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ நமக்கு வந்து பாருங்க, ஓட்ஸ் வந்து நல்லா வந்து நல்லா வெந்துருச்சு, குக் ஆயிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மில்க் சேர்த்துக்கணும். பால் வந்து நம்ம கால் லிட்டர் பால் எடுத்திருக்கோம் இல்லையா, அந்த கால் லிட்டர் பாலை வந்து இதில் வந்து நல்லா ஓட்ஸ் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா சரளா குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதே டைம் வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. நம்ம காலையில் எப்பவுமே இட்லி, தோசை, பூரி, பொங்கல் இது மாதிரி வழக்கம் போல் உணவு சாப்பிடாம இப்படி ஹெல்த்தான ஒரு ஃபுட்டை வந்து தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக இப்போ பாருங்க, பாலையும் ஊற்றியாச்சு. பால் மிக்ஸ் ஆனோன்னா நல்லா வந்து நம்ம சரலாக்கின்ற மாதிரி இப்படி வந்து சேர்ந்தாப்புல வரும். ஸோ இந்த மாதிரி டைம்ல தான் நம்ம அடுத்து வந்து இதில் என்ன பொருள் சேர்க்கலான்றதை பார்ப்போம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட், பிபி பேஷண்ட் எல்லா பேஷண்ட்டுமே தாராளமாக இதை எடுத்துக்கலாம். சுகர் பேஷண்ட்டுக்கு மெயினாக என்னன்னா கொஞ்சம் கூட சக்கரை போடாமல் நீங்கள் எடுத்துக்கணும். மற்றவங்க பார்த்தீங்கன்னா தாராளமாக டேஸ்ட்டுக்காக ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை, சுத்தமான நாட்டு சக்கரை இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா குழந்தைங்க பார்த்தீங்கன்னா சாப்பிடும் போது இந்த சக்கரை லைட்டாக ஸ்வீட் இருந்தால் தான் சாப்பிடுவாங்க, அதுக்காக. ஆனால் வயசானவங்க, பெரியவங்க பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்லாம் தாராளமாக அப்படியே சாப்பிடலாம். அதாவது இதில் எக்கச்சக்கமான புரதச்சத்தும் நார்ச்சத்தும் இருக்குங்க, விட்டமின்ஸும் அதிகமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது நூறு கிராம் ஓட்ஸில் முந்நூற்றி எண்பத்தொம்போது கலரி இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பாதாம், முந்திரி பருப்பு, எந்த நட்ஸ் வேணாலும் நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் வந்து ஆயில்லையோ நெய்யிலையோ பொரிச்சு போடாமல் அப்படியே வந்து பொடிசாக கட் பண்ணி இதில் டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா உலர் திராட்சையும் வந்து சேர்த்துருக்கேங்க. உலர் திராட்சையில் ஒரு பத்து திராட்சையும் நான் அப்படியே தான் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்றது மூலியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு பசியே எடுக்காது, அந்த அளவுக்கு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். மத்தியானம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு லஞ்சு சாப்பிட்ற வரைக்கும் கொஞ்சம் கூட பசி இருக்காதுங்க. இந்த ஓட்ஸ் சாப்பிட்றதுனால பாக்டீரியாக்கள், சில ஒட்டுண்ணிகள், நோய் கிருமிகள்ட்ட இருந்து நம்மளை தாராளமாக பாதுகாக்குதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இதயத்தை வலுப்படுத்துதுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் சுகர் பேஷண்ட், அதாவது டயாபெட்டிஸ் நோய் உள்ளவங்க வந்து இதை தாராளமாக எடுத்துக்கலாம்னு சொல்றாங்க. ஸோ நம்ம இதயத்தை வலுப்படுத்துறதுல ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ இப்பேற்பட்ட ஒரு ஹெல்த்தியான ஓட்ஸை நம்ம காலை உணவாக எடுக்கிறதுல தப்பே கிடையாதுங்க. எப்பவும் வழக்கம் போல சாப்பிடாம நீங்களும் இந்த ஹெல்த்தியான ரெசிபியை ட்ரை பண்ணுங்க. இந்த சத்தான ஓட்ஸ்ல பாத்தீங்கன்னா கார்போஹைட்ரேட்டும் விட்டமின் பியும் இருக்கிறதுனால எப்பவுமே நமக்கு புத்துணர்வோட எனர்ஜெட்டிக்கா இருக்க முடியுது. அதோட மட்டும் இல்லாம நம்ம மன அழுத்தத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொல்றாங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா நான் வந்து அழகுக்காக மட்டும் தாங்க இதெல்லாம் சேர்த்திருக்கேன். இது வந்து தேவையே கிடையாது, அப்படியே நீங்க தாராளமா சாப்பிடலாம். ஸோ அப்புறம் என்னங்க, ஓட்ஸே பிடிக்கல, எப்படி உணவு சாப்பிட்டாலும் வெயிட்டே குறைய மாட்டேதுன்ற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை நீங்க சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.